நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த அம்மா ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆகிட்டாங்க. ஸோ திட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் 2 நாளில் 1 மில்லியன் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா அதை விட தாண்டி ரீச் ஆகி போயிட்டு இருக்காங்க இந்த அம்மா பாடின பாட்டு. அம்மா எல்லாருமே உங்களை பார்த்து ரசிச்சு எல்லாருமே கமெண்ட் பண்ணிருக்காங்களாம்மா. எல்லாருமே ஒரு வாழ்த்து வாழ்த்துமா.
என் வீடியோ பார்த்தா எல்லாருமே நல்லா இருக்கணும். இன்னொரு பாட்டு பாடுறான்.
இன்னொரு பாட்டு பாடுறியாம்மா?
ஆ பாடுறான்.
சரிம்மா பாடுங்கம்மா.
என்ன பாட்டு பாடுறான்?
பூங்குயில் பாட்டு பாடுவேன்.
பூங்குயிலே பூங்குயிலே இத்தனி நாளா நான் காத்திருந்தா, நான் இத்தனி நாளா நான் காத்திருந்தா, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, நானும் வாடாத ரோஜா கண்ணு. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னே. பூங்குயில பூங்குயில இத்தனி நாளா நான் காத்திருந்தா, நான் இத்தனி நாளா நான் காத்திருந்தா, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, நானும் வாடாத ரோஜா கண்ணு. ஆசரதான் வாசலடி ஆடப்போற வீதியடி, இந்த பட்டத்து யானைகளும் பந்தயம் போடுதடி. பூங்குயிலே பூங்குயிலே இத்தனி நாளா நான் காத்திருந்தா, நான் இத்தனி நாளா நான் காத்திருந்தா, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, நானும் வாடாத ரோஜா கண்ணு. நோட்டிலையே சீட்டெழுதி நான் ரோதையில நான் மையெழுதி, நோட்டிலையே நான் சீட்டெழுதி நான் ரோதையில நான் மையெழுதி, நான் மை பொங்கும் நேரம் எல்லாம் நம்ம முருகி போறேன் அம்மா. பூங்குயில பூங்குயில இத்தனி நாளா நான் காத்திருந்தா, நான் இத்தனி நாளா நான் காத்திருந்தா, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, நானும் வாடாத ரோஜா கண்ணு. இருப்பா.
சூப்பர்மா சூப்பர்மா. எம்மா நல்லா அருமையாக பாடிவிட்டிய. எத்தனை நாள் மணி காத்திருந்த? யார் அந்த ஆம்பளை? அவர் புருஷனா? இன்னும் காத்துக்கிட்டு இருக்கல? காத்துட்டு இருக்கா? லவ் பண்றாரா? இன்னும் லவ் பண்ணிட்டு இருக்காரு.
அவங்க வயவரம் இருக்கு பாரு.
ஆ ஆமா.
அங்க உள்ளூர் வழியில. அவருதான்.
யாரு அவரா? அவர் ஆல்ரெடி ஒரு சட்டம் வச்சிருக்காரு. அவரு தான் அங்க இருக்காரு. அப்புறம் என்ன அங்க நீ காத்துக்கிட்டு இருக்க.
லவ்னா லவ், அப்படியே பட்ட லவ்.
அப்ப இன்னமும் நீ காத்துக்கிட்டு தான் இருக்கணும். சரியா? சூப்பரா பாடிட்டு பார்த்தேன். இல்ல போறந்தாங்க, நல்லா பாடிட்டேன். மக்களுக்கு எல்லாரும் நன்றி, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்துமா.
போடு பாப்போம், என்கிட்ட காட்டு.
எப்படி சொல்லணும்?
எல்லாருமே நல்லா இருக்கணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்.